கதிர் ட்ராவல்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு இடம் பார்த்துருப்பாங்கல்ல, ட்ராவல்ஸ் ஓப்பனிங்காக கதிரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க செவத்தில் ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்காக அதில் பழைய இதெல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜி அங்கே வருவாங்க. என்னென்னா வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அதில் ஒரு பையன் ராஜி கிட்ட என்ன சொல்வாருன்னா, வேலையெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்கிறாரு, நாங்களும் வேகமாக தானே சிஸ்டர் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு விளையாட்டாக தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ராஜி வந்துட்டு கதிர் சொன்னதான் கரெக்டுங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால இன்னொரு பையன் அவர்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, போய் போய் இந்த சிஸ்டர்கிட்ட சொன்ன பாரு அப்படின்னு சொல்லி விளையாட்டாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே கதிர் அங்கே வந்துடுவார். என்னடா இன்னுமாடா நீங்கள் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்போ ஒயிட் வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அதுக்குள்ளே ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்திருப்பார். டெக்கரேஷனுக்கு தேவையானதும் வாங்கிட்டு வந்திருப்பார். ஃபர்னிச்சருக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துருப்பாரு. அங்கேருந்தும் கால் பண்ணுவாங்க. கதிர் ராஜிக்கிட்ட, நீ வீட்டுக்கு போ ராஜி, நான் உன்னை கொண்டு வந்து விட்டுறேன் வா அப்படின்னு சொல்லுவார். ராஜி நான் அங்கேயெல்லாம் வரல, நானும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதனால கதிரும் ராஜியும் சேர்ந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டே அவங்க வெள்ளையடிக்கிறது, ராஜி கதிர் மேலேயும் கதிர் ராஜி மேலேயும் பாசமாக ஒயிட் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அவங்க அண்ணா சரவணன், செந்தில் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க மாமா பழனியும் அங்கே தான் வந்துடுவார். டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணிடுவாங்க. அது பழைய ட்ராவல்ஸ் இது மாதிரியே தெரியாது, ரொம்ப புதுசு மாதிரி தெரியும். அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. கதிர்கிட்ட எல்லாருமே ட்ராவல்ஸ்க்கு என்ன பேர் வச்சுருக்கேன்னு கேட்பாங்க. யார்கிட்டையுமே அவர் சொல்ல மாட்டார். சர்ப்ரைஸு காலையில் சொல்லிடுவேன், அது வரைக்கும் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். வீட்டுக்கு போயிட்டு மயிலும் கதிர்கிட்ட கேட்டு பார்ப்பாங்க, என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு. ராஜி பேர் தானே வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் அம்மா பேர் வச்சுருக்கீங்க தானே, கோமதின்னு வச்சுருக்கீங்களோ அப்படின்னு கேட்டுட்ருப்பாங்க. யார்கிட்டையுமே சொல்ல மாட்டார். திரும்ப திரும்ப கேட்பாங்க, ஆனாலும் சொல்ல மாட்டார். அடுத்த நாள் காலையில் எல்லாருமே ட்ராவல்ஸ் ஓப்பனிங்க்கு போகிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் எல்லாரையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. ராஜியெல்லாம் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களோட ட்ராவல்ஸில் வாசலில் கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியன் மட்டும் கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பார். சரவணன் கிட்ட ஏண்டா அந்த ஆர்டர் எடுத்த இடத்துல பேசிட்டியா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. கோமதிக்கும் சரவணனுக்கும் ரொம்ப கோபம் வரும். கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, என்னங்க பையன் ட்ராவல்ஸ் ஓப்பன் பண்ணுறான், அவனுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு பாசக்கார அப்பாவாக இருக்கீங்க, ஆனால் ட்ராவல்ஸ் ஓப்பனிங்க்கு வரமாட்டீங்களா, ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கடையை திறந்தா என்ன குறைஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி வர சொல்லுவாங்க. சரவணனும் அவங்க அப்பா கிட்ட, அப்பா நீங்கள் வரலன்னா கதிர் ரொம்ப வருத்தப்படுவான்ப்பா, வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. வீட்டில இருந்து கோமதி, மயில், அரசி, சரவணன் எல்லாருமே கிளம்புவாங்க. மீனாவும் ரெடியாக இருப்பாங்க. செந்தில் ஏற்கனவே அங்கே போயாச்சு. கதிர், ராஜி, பழனி எல்லாருமே அங்கே போயிடுவாங்க, சீக்கிரமாகவே போயிடுவாங்க. சுகன்யாவும் அங்கே தான் இருப்பாங்க. எல்லாருமே அங்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. யாருக்குமே தெரியாமல் அந்த ட்ராவல்ஸ் நேம் போர்டை அங்கே மாட்டி வச்சிருப்பாரு கதிர். வீட்டிலேருந்து கோமதி கிளம்பும்போது அவங்க அப்பா கிட்ட, நீங்கள் கிளம்பி வர்றீங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன், அப்புறம் இன்னொரு கோமதியை தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. மீனாவும் திரும்ப திரும்ப அவங்க மாமா கிட்ட, மாமா நீங்கள் கிளம்பி வந்துருங்க, கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. ஆட்டோவில் அங்கே போயிடுவாங்க. பாண்டியனும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போயிடுவார். குழலி அவங்க வீட்டிலேருந்து எல்லாம் குழந்தையோட வந்திருப்பாங்க. மீனாவோட அம்மா அப்பா மயிலு வீட்டிலேருந்து எல்லாருமே வந்துடுவாங்க. எல்லாருமே அங்கே வர்றதுக்கு முன்னாடி அரசி முன்னாடியே வந்துட்டு நம்ம செல்ஃபி எடுத்துக்கலான்னு ராஜியவும் கதிரையும் கூப்பிடுவாங்க. செல்ஃபி எடுக்கும்போது கதிரும் ராஜியும் பக்கத்தில் நிற்காம கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. அரசி நடுவில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அரசி என்ன சொல்லுவாங்கன்னா, வேணாம் வேணாம், நான் பிரித்து வச்ச மாதிரி ஆகிடும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒட்டி நில்லுங்க, அண்ணா நீ அண்ணி மேலே கை போடு, தோள் மேலே கை போடு அப்படின்னு சொல்லிட்டு க அவங்க அண்ணன் கதிர்கிட்ட சொல்லுவாங்க. கதிரும் ராஜி தோள் மேலே கை வச்சுட்டு செல்ஃபி எடுப்பாங்க. கதிர் ராஜி ஜோடி பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருப்பாங்க. இவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. கதிர் பாண்டியன் டிராவல்ஸ்ன்னு பேர் வச்சிருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும், ப்ரோமோவில் காட்டிட்டாங்க. நாளைக்கு ஓப்பன் பண்ணுறத காட்டுவாங்க. அவ்வளோதாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. இதில் கோமதியாக ஆக்ட் பண்ணுற நிரோசா, அதாவது ராதிகா அவங்களோட தங்க தானே நிரோசா, இவங்களோட மதர் டெத் ஆயிட்டதுனால அடுத்த வார எபிசோடில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ஒரு ஒன் வீக் மட்டும் கோமதி இல்லாத மாதிரி சீன்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க.